இதெல்லாம் அவியலுக்கான காய்கறிகள். வாழைக்காய் சூப்பராக சூப்பராக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. பீன்ஸு, முருங்கைக்காய், இந்த சிகப்பாக இருக்கிறது என்னது? சேனக்கிழங்கு, சேனக்கிழங்கு. இது வந்து கொத்தவரங்காய், அவரைக்காய், கத்தரிக்காய், கேரட்டு, பூசணிக்காய். 2, 4, 6, 8, 9 வகை, 9 வகை காய்கறிகள் போட்டு, ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி நறுக்கி இருக்கிறதுனால இது ஒன்பதுமே அவியல்னு நினைக்கிறேன். பொரியலுக்கு வேறு காய் உண்டுன்னு நினைக்கிறேன். இது ஒன்பதுமே ஒரே மாதிரி நறுக்கி இருக்கிறாங்க.
अघोरास्त्राय हुं पन्नमः।
சகலாராதனை.
मुदुत्तमं वर्णपासमस्वतवा मदं विमध्यमग्निश्रिताय।
அகமகமாதித்யவிரதே தவானாகசோதிதகே ஸ்யாம.
अस्नाद्यामशवो अन्तरिक्षमं पृथिव्यासीदग्निस्वा भुवनानि सम्राट् विद्येत्यानि वर्णस्व वृतानि।
அவியலாயா?
यत्किञ्चेदं वर्णते वीगणे रुद्रोगं मनुष्या।
வெந்துருச்சாயா? மசாலாலாம் இன்னும் போடலையா? ஆ. சீரக பொடியா ஐயா? சீரக பொடி. சாய்தியா?
பிடிக்கணும், அப்பதான் கிண்ட முடியும்.
அது.
என்னையா என்ன?
ஆமா ஆமா, தேங்காய் எண்ணெய்.
சரி சரி.
சமையலுக்குள்ள தேங்காய் எண்ணெய்.
தேங்காய்.
கட்டாதுங்க, அப்படியே ஊற்றணும். கட்டக்கூடாது. கட்டக்கூடாதா? அப்படியே வச்சு அப்படியே ஊற்றணும். அதில் உள்ளது வடிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் வடி.
சூப்பராக இருக்கு.
இன்னும் வேலை இருக்கு.
சரி.